கிருஷ்ணரால சாப விமோசனம் பெற்ற குபேரனோட மகன்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? நளகுபேரனும் மணிக்ரீவனும் மது மாது பிரியர்கள். தந்தையின் செல்வத்தை இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவாங்க. ஒரு நாள் குடிச்சிட்டு குளக்கரைக்கு போறாங்க. அங்க இருக்க கந்தர்வ பெண்களோட இருக்கும்போது நாரதர் அங்க வராரு. நாரதரை பார்த்த பெண்கள் அங்கிருந்து ஓடி போறாங்க. இதனால கோபமடைஞ்ச இருவரும் வந்திருக்கிறது யாருன்னு தெரியாம அவரை இகழ்ந்து பேசுறாங்க. கோபமடைஞ்ச நாரதர் முனிவர்னு கூட பார்க்காம அவமதித்ததால் நீங்கள் மரங்களாய் போவீங்கன்னு சபிக்கிறாரு. இருவரும் தங்களோட தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதால திருமால் கிருஷ்ண அவதாரத்துல உங்களுக்கு சாப விமோசனம் கொடுப்பாருன்னு சொல்றாரு. இருவரும் யசோதை வீட்டுல மருத மரமா இருக்கிறாங்க. சிறு வயதுல கிருஷ்ணரோட சேட்டை தாங்க முடியாம யசோதை அவரை உரல்ல கட்டி போடுறாங்க. உரலை இழுத்துக்கிட்டு வெளியில வராரு. இரண்டு மரங்களுக்கிடையே உரல் மாட்டிக்கொள்ளுது. அதை வேகமா இழுக்க மரம் பிளந்து இருவரும் சாப விமோசனம் அடையறாங்க. இருவரும் கிருஷ்ணருக்கு நன்றி தெரிவித்து குபேர லோகத்துல நல்வாழ்வை வாழறாங்க.